வணக்கம் உறவுகளே, இது Avanthi Info channel. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்க தென்னை மரத்தில் தேங்காய் பறித்தோம். நீங்களே பார்ப்பீங்க, தெரியுதா? காய் ஃபுல்லாக ரொம்ப சின்னதாக இருக்குது. நம்ம இயற்கையாக வளர்க்கணும்னு வளர்த்ததுனால கொஞ்சம் காய் சிறுசாக இருக்குது. அடுத்த தடவை பார்ப்போம், ஏதாவது உரங்கள் ஏதாவது சேர்த்து நம்ம ஆட் பண்ணி பார்ப்போம். சரி வாங்க, நம்ம பிடுங்கின காயில் கொஞ்சம் இளநீ இருக்குது, அதை வெட்டி சாப்பிட்லாமா? ம் இதாங்க நம்ம அருவா, இளநீ வெட்டுற அருவா. நம்ம வாங்கின அருவா ஐநூற்றி ஐம்பது ரூபா. அது நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க, தேனியில் வாங்கினது, நல்லா ஷார்ப்பு. வெட்டி காட்டுறேன் பாருங்களேன். நம்ம இப்போ தான் முத முத வெட்ட ஆரம்பிக்கிறோம். ஏன்னா வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க மரம் ஃபுல்லாக சின்ன மரம் தானே, இன்னும் காப்புக்கு வரல. நம்ம வீட்டு மரம்னால கொஞ்சம் காய் சிறுசாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வெட்டணும்ட்டு வாங்க வெட்டுவோம். இந்த அருவாவோட ஷார்ப்பை பாருங்கள், லாரி பட்டை தான், ஆனால் எண்ணெய் பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணெய் பதம் வச்ச அருவா. நார்மலாக வந்து தண்ணி பதம் வைப்பாங்க, அதாவது நல்லா முனையாக்கி ஹீட் பண்ணி அப்படியே இவ்வளோ தண்ணிக்குள்ளே விட்டு இது பண்ணுவாங்கள்ல, பார்த்துருப்பீங்க பட்டறையில். இது வந்து எண்ணெயில் பண்ணுவாங்களாம், ஆயில் ஆயில் பதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம முத முத நம்ம தான் வெட்டுறோம். இளநியை வெட்டி குடிக்கலாம் வாங்க. ஒன்றரை அடி இருக்குங்க லென்த்து, ஒரு அடி இதுவும் ஒரு அரை அடி கைப்பிடி இது இருக்குது. வெட்ட பாருங்க, வெட்ட பாருங்க. தா போச்சா? பொறுமையாக வெட்டினேன். கொஞ்சம் காய் பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இது கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி இருக்குது. இளநீயும் இல்லாமல் காயும் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. சரிங்க, இந்த மா அறுவடைங்க, தேங்காய் அறுவடை. வாங்க இளநீ சாப்பிட்லாம். நன்றி.